என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே பாண்டியன் ஸ்டோரில் ராஜி வந்து அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அரசிக்கிட்ட வராங்க சொல்கிறதுக்கு. ஆனால் நல்ல பிள்ளைங்க ராஜி, வேணாம் நம்ம அண்ணன் திருந்திட்டானா அவனே பேசுகிறாந்தா பேசட்டும், அவள் எந்த நினப்பும் இல்லாமல் இருக்கிறா குமாரை பற்றி, நம்ம ஏன் சொல்லணும் அப்படின்ட்டு போயிருதுங்க. இந்த பிள்ளை மட்டும் இப்போ இன்னைக்கு சொல்லியிருந்துச்சுன்னா அசல் கண்டிப்பாக சுகன்யா பண்ண வேலை தாங்க இந்த பிள்ளை பண்ண போகு. ஏன்னா குமார் நல்லவன், அவளை கல்யாணம் பண்ணி ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துவோம் அப்படி இப்படின்னு காசு பணத்துக்காக நடிச்சிருந்தாலும் சரி, ஆனால் காரணம் என்ன, ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணும்னு பொய் சொல்லித்தானே இங்கே வந்து அரசிக்கிட்ட வந்து அரசி அரசி என் புள்ள குமார் நல்லவன் அப்படின்னு சொன்னிச்சு. அதே மாதிரி தானங்க ராஜி இப்போ பண்ணியிருக்கோம். ஆனால் கண்டிப்பாக அடுத்து தொடர்ந்து அந்த வேலை தாங்க நடக்க போகுது. இந்த இந்த சீனுக்கு எனக்கு என்ன ஒரு ஞாபகம் வந்துச்சுன்னா, அயன் படத்தில் கருணா சொல்லுவாங்க, செய்கிற வேலை திருட்டு வேலை, இதில் நேர்மையாக கருமையா அப்படிங்கிறது தாங்க சுகன்யா பற்றி சொல்கிறது. என்னடா சத்தம் அப்படின்னு பிரபு கேட்டோன்னே, இல்லைங்க செய்கிற திருட்டு வேலையில் கூட நேர்மையும் கருமையும் கடைப்பிடிக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டும் ஒன்று தான், மாடலேஷன் வேற மாதிரி வார்த்தையில் வருது இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ ரெண்டாவதாக சொல்கிறது ராஜி. முன்னாடி பண்ணது அந்த பிள்ளை வில்லத்தனம் மாதிரி பண்ணுதான், ஆனால் இப்போ அண்ணன் திருந்திட்டான்னு சொல்லி கொடுக்குற மாதிரி தான் வந்துச்சு. ஆனால் இப்போ எதுவும் சொல்லலை. அடுத்து பார்த்தீங்கன்னா டியூஷனுக்கு கிளம்புறாங்க ராஜி. கிளம்பையில பார்க்குறாங்க, அண்ணி அண்ணி நானும் உங்கள் கூட வரட்டுமா அப்படின்னு கேட்கல. என்ன அரசி எங்கே, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, அப்பா தான் எங்கேயாவது போயிட்டு வான்னு சொன்னாங்கல்ல, நானும் வந்து டியூஷன் ரெண்டு எடுக்கிறேனே அப்படிங்கிறாங்க. சரி வா, இதில் என்ன இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கதிர் வராங்க. என்ன ரெண்டு பேரும் நடந்து போகிறீங்க, வாங்க ரெண்டு பேரையும் கொண்டு விட்டுட்டு வரேன். ஆ ரெண்டு பேரும் எப்படி வரணும் ஏற்ற முடியும், ஏன் ரெண்டு பேரும் ஏற்ற முடியாதா என்ன அப்படிங்களா? மூணு பேரெல்லாம் வண்டியில் போகக்கூடாது, தெரியாதா சட்டம் ரூல்ஸு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க கொண்டு போய் விடுறேன். ஹலோ பாஸ், போங்க பாஸ், நாங்கள் பார்த்துக்கிறோம் பாஸ் அப்படின்னு ராஜி சொல்ல, ஆ போகிறோம்பா போகிறோம், பொண்டாட்டி சொன்னால் கேட்டுத்தானே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அரசி பார்க்குறாங்க, அண்ணே என்னண்ணே இந்த அளவுக்கு மாறிட்ட அப்படிங்கல. என்னம்மா பண்ணுறது, பொண்டாட்டிக்கு பயந்தா தான் புருஷன் ஜெயிக்க முடியுமா, நேற்று கூட ஒரு இதில் படித்தேன் அப்படிங்கிறாங்க. அந்த பயம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே அரசி பார்க்குது, என்ன அரசி ஏன் ஒரு மாதிரியா பார்க்குற, நம்ம அண்ணங்களாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு தானே பார்க்குற. சே சே அப்படிலாம் இல்லை அண்ணி அப்படின்ட்டு போகிறாங்க. டியூஷனை எடுத்து முடிச்சிடுறாங்க. டியூஷன் நடக்கையில அப்படியே அரசி ஒரு மாதிரியாவே நினைக்குது. அப்படியே ஒரு மாதிரியா பேசிக்கிட்டே வரையில அப்புறமா பார்க்குறாங்க. டியூஷன் அழகாக எடுக்கிறாங்க, அரசியும் சேர்ந்து சிரிக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ள மட்டும் ஏதோ தனிமையாக்கப்பட்ட சூழ்நிலையாக, அதாவது நி நிர்வாணமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலில் இருக்காங்க. அதாவது இழந்தது பெரிய இழப்பு இல்லையா, நல்லா கல்யாணம் ஆகி சூப்பராக இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த குமாரால இப்படி நடந்துருச்சுல, அதனால ஃபீலில் இருக்காங்க. அப்படியே ராஜி பார்க்குறாங்க, அப்படி அண்ணி நம்ம நம்ம நாத்தனால எப்படியாவது மாற்றணுமே மனசை அப்படின்ட்டு, அரசி நம்ம கோயிலுக்கு போயிட்டு போகலாமா அப்படிங்கிறாங்க. சரிங்க நீ அப்படியே ராஜி என்ன சொன்னாலும் கேட்குதா. கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக குமார் குமார் வர்றான். வந்த கையோட அண்ணே அப்படிங்கையில அரசியை பார்க்குறாங்க. டக்குன்னு இல்லை வா அரசி போவோம் அப்படிங்கல. இல்லை அண்ணி நீங்கள் உங்கள் அண்ணனோட பேசுறது என்ன இருக்குது பேசுங்க. ஆஹா வேணாம் அரசி நமக்கு போவோம் வா அப்படின்னு கூப்பிடையில, அரசி அப்படின்னு வர்றாரு குமார். இப்போ என்ன உனக்கு வேணும் அப்படின்னு கேட்க, ஒன்னே ஒன்று, நான் உங்ககிட்ட தப்பாலாம் பேசுறதுக்கு வரல, தயவு செஞ்சு சொல்றதை கேளு அரசி அப்படிங்கிறீங்க. பாரு உனக்கு எனக்கு என்ன இருக்கு, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, உன் வீட்டை விட்டு வந்துட்டேன்ல அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் அரசு ராஜி மட்டும் வராமல் உன் வீட்டில் தானே இருக்கிறா அப்படின்னு கேட்க, என்னது எங்கள் வீட்டில் ராஜி வராமல் இருக்காங்களா? என் அண்ணியை என் அண்ணன் தாங்குறான், என் குடும்பமே தாங்குது, ஆனால் உன் வீட்டில் அப்படியா இருந்துச்சு, நீ என்ன என்னென்ன பண்ணுன அப்படிங்கிறாங்க. ஐயோ அரசி நான் நான் நானா அப்படின்னு அமைதியாக அன்பா தடுமாறி தடுமாறி பேசுகிறான். என்னை மன்னிச்சிரு அரசி, நான் இப்போ தான் எனக்கு புத்தி வந்துச்சு, ஒரு பொண்ணு வாழ்க்கையை நான் எப்படி கேவலமாக நடத்திட்டேன், எவ்வளோ கெட்ட புத்தியாக நடந்திருக்கேன், என்னை மன்னிச்சிரு அரசி அப்படிங்கிறாங்க. உடனே அரசி பார்க்குறாங்க, சரி நீ ஓகே, நீ திருந்திட்டு தானே, நான் மன்னிச்சிட்டேன், போதுமா போறியா அப்படிங்கிறாங்க. ரொம்ப thanks அரசி, நீ உங்ககிட்ட நான் வாழணும், மறுபடியும் வா அப்படிலாம் நான் சொல்ல வரல அரசி அப்படிங்கிறாங்க. அரசிக்கே தெரியுது என்ன இவன் ரொம்ப பம்முறானே அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன என்ன என்னை நம்புறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுகிறாங்க. ஏய் காலில் விழுகிற வேலை வேணாம், தள்ளு தள்ளு அப்படின்னு தள்ளி போகிறாங்க. குமார் காலில் விழுந்துட்டு என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அதை நான் சொல்லிட்டேனே, போறியா என்ன அண்ணி, என்ன அண்ணி அப்படிங்கல. இந்த பிள்ளைக்கு உடந்தா தானே மன்னிப்பு கேட்கட்டுங்கிறதுல. அதனால ராஜி என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு சுதாரிச்சுக்கிறாங்க. அண்ணே எந்திரினே எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. நீ போனே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ராஜிமா சொல்லுமா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா, நான் திருந்துட்டேம்மா, சாமி மேலே நம்ம குலசாமி மேலே சத்தியமா நான் திருந்துட்டேம்மா அப்படிங்கிறாங்க. சரி திருந்திட்டா மன்னிச்சிட்டா அரசி, அதெல்லாம் உங்களை மன்னிச்சிருவா போனேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்போ கரெக்டாக கதிர் வந்துடுறாரு. கதிர் பார்த்தோன்னா, டேய் நீ சும்மாவே இருக்க மாட்டியாடா, என்னடா அங்கேயும் வம்பு பண்ண இங்கேயும் வம்பு பண்றியா அப்படின்னு சொல்லி அடிச்சு அடிக்க போயிடுறாரு. அப்பமா அரசியும் ராஜியும் ஐயோ வேணாண்ணே விடு அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுக்கிறாங்க. என்னம்மா இவனுக்காக நீ பேசுறியா? ஐயோ நான் அவனுக்காக தான் பேசல, அவனே ஒரு பாம்பு, உயிரற்ற பாம்பு, அவனை போய் ஏன் நீ அடிக்கிற, வானே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. தோ போதுமாடா, இவளை விட உனக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல கதிரு, நான் எந்த தப்புமா நினைக்க மாட்டேன், ஏன்னா நான் உண்மையாவே நல்ல மனசோட மாறிட்டேன் அப்படிங்கிறாங்க. டே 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 காதுல எவனா பூச்சத்துல இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்றான் அப்படின்ட்டு வா ராஜி அப்படின்ட்டு கூப்பிட, அண்ணே எதுவும் நினைச்சுக்காத அப்படின்னு ராஜி சொல்லிட்டு போகுது. பரவாயில்லம்மா நீ போமா அப்படிங்கிறாரு. உண்மையில திருந்தா நல்லதுதான், ஆனா மறுபடியும் நம்ம அரசி குமார் திருந்தி அவங்க வீட்டுக்கே வாக்கப்பட்டு பொண்ணு கேட்டு முறையா வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனா நல்லதா கெடுதா கெட்டதா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பேருமே வண்டியில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் அரசியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. போகையில் திட்டிகிட்டே போகிறாங்க. என்ன ராஜி இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, நீ சட்டுப்பட்டு நான் அவனை அடித்து விரட்ட மாட்டியா, துரத்த மாட்டியா அப்படிங்கல. அண்ணி அண்ணியை திட்டாதீங்கண்ணே, அவன் வந்து அவனா வந்ததுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்ணுவான்னு சொல்லக்கூடாதுமா, போல்டாக இருக்க வேணாமா, போடா எதுக்குடான்னு சொல்லி கத்த வேணாமா, என் அண்ணே என்னதான் இருந்தாலும் அண்ணன் இல்லையா அன்னிக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி டக்குன்னு வண்டியை நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு ராஜி என்ன உன் அண்ணங்கிற பாசம் இருக்கா அப்படிங்கல. அப்படிலாம் இல்லை கதிரு அப்படிங்கிறாங்க. ஐயோ இவனோட இவன் வருகையினால எங்களுக்குள்ள ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு கதிர் குழப்பம் அடைகிறாரு. அதுக்கப்புறம் வண்டியில் ஏற்றிட்டு வண்டியில் மறுபடியும் போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இனிமேல் அவனை பார்த்தாலே தள்ளி வந்துருங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு நான் பார்த்துக்கிறேனே, அவன் ஒன்றும் கலாட்டெல்லாம் பண்ணலைனே அப்படிங்கிறாங்க. அண்ணி பார்த்து இருந்துக்கங்க, ஆ அண்ணன் கோவத்தில் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் அரசி அப்படிங்கிறாங்க ராஜி. பார்க்குறாங்க அப்படியே கதிர் அப்படியே உயர இறங்க பார்க்குறாங்க. ஏதோ மனசு மாறிட்ட மாதிரி தெரியுதே நம்ம ஆள் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் என்ன மாறினாலும் சரி அரசியை மட்டும் நான் கட்டி கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு பிளானிங்கில் இருக்காரு கதிர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.